Hi friends, good morning, welcome to ME Garden. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் கடவுள் கிருபையில் நல்லா இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் கடவுள் கிருபையில் எல்லோரும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். உங்களுக்காக வேண்டிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்னைக்கு புது வீடு வாங்கிட்டோம். ஸோ யாருக்காக வாங்கினோம்? இவங்களுக்காக தாங்க வாங்கியிருக்கோம். சரியா? எல்லாருமே அதாவது பராமரிப்பே இல்லாமல் என்னோடய கார்டனில் வளர்கிற ஒரே ஜீவன் யாருன்னா இந்த வாட்டர் பிளான்ட் மட்டும்தாங்க. இந்த வாட்டர் பிளான்ட்டு நட்டதோடு சரி, நான் அதுக்கு கேரெல்லாம் கொடுக்கறது கிடையாதுங்க. நடும்போது கொஞ்சம் மணலும் கொஞ்சம் செம்மண்ணும் கொஞ்சம் உரமும் கலந்து நட்டேன், அவ்வளோதான். மற்ற மாதிரி நான் இதை தண்ணியும் ஒரு 3 மாதத்துக்கு ஒரு வாட்டி கூட மாற்றுறது கிடையாது. எப்படியோ 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி தான் மாற்றுறது. பாசை பிடிச்சி அதை பிடிச்சி இருக்கும். கையாக பழுத்த இலைகளை மட்டுமே எடுத்துட்டு விட்டுருவேன். ஸோ இன்னும் கடைசியில் இதில் பூக்கள் பூக்க ஆரம்பித்தோடனே எனக்கே ரொம்ப ஒரு சந்தோஷம். அதாவது என்னென்னா, நீ என்னை பராமரிக்கலைனாலும் பரவாயில்ல, நான் உனக்காக ஒரு சந்தோஷத்தை கொடுப்பேன்ற முறையில் அவங்க எனக்காக அழகாக கடந்த நாட்களில் இந்த அல்லிப்பூ பூத்ததுனால எனக்கே மனசு கேட்கலைங்க. சரி, எனக்காக நான் சந்தோஷப்படணும்னு நினைக்கிற ஒரு ஜீவனை அதை பராமரித்து பாதுகாத்தாதான் என்ன அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ நான் நல்ல ஒரு அழகான ஒரு ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் ஒன்று வாங்கி இப்போது இந்த செடிகளெல்லாம் கிளியர் பண்ணி அதில் கொஞ்சம் மேலாக்க பாசையும் அந்த ஒரு மாதிரி என்ன சொல்கிறதுங்க, வலை வலையாக ஒரு மாதிரி பாசை வருதுங்க. அதுவும் வராமல் இருக்கிறதுக்காக ஆற்று மணல் போட்டு விட்டுருக்குறேன். ஆற்று மணல் போட்டால் நமக்கு அவ்வளோ சீக்கிரம் தண்ணியும் வந்து கலங்காது. அதே மாதிரி மேலே வந்து நமக்கு இந்த ஃபங்கஸும் வராதுங்க. அதனால நான் இது கொஞ்சமாக ரொம்ப தூவாமல் மேலாக்க தூவி விட்டுருக்கிறேன். ஸோ ஒரு வழியாக எல்லாரையுமே ஒரே தொட்டியாக ஒரே குடும்பமாக தனித்தனியாக பிரிஞ்சிட்டு இருந்தவங்கள ஒரே குடும்பமாக அவங்கவுங்களுக்குன்னு ஒரு தனி ரூம் கொடுத்த மாதிரி தனித்தனி தொட்டியில் நான் இங்கே ப்ளேஸ் பண்ணிட்டேன். ஸோ என்னோடய வீட்டு வாங்க போகிறேன்னு சொன்னோடனே நீங்கள் எல்லோரும் எனக்கு வாழ்த்து சொன்னீங்க. ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் வாங்கினது கூட எனக்கு ரொம்ப சந்தோஷந்தாங்க. நிறைய பேர் தோணும் இதெல்லாம் கொஞ்சம் உனக்கு ஓவராக தெரியலையா அப்படின்னு. அப்படி இல்லைங்க. ஸோ ஒரு விஷயத்துக்காக வந்து நம்ம அதை கேர் எடுத்து பண்ணும்போது அந்த சின்ன ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் கூட நமக்கு ஒரு பெரிய விஷயமா தெரியும். ஸோ ஆல்ரெடி நம்ம ஒருத்தவங்களுக்கு ஃப்ளாட்டில் வீடு வாங்கி கொடுத்துருக்கோம். யாருன்னு கேட்டிங்கன்னா நம்மளோட ஃபிஷ்ஷுக்காக நம்ம ஒரு ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் ரெடி பண்ணி அவங்கள அதில் ஃப்ரீயாக விட்டுருக்குறோம். இப்போ அவங்க ஜாலியாக ஜிங்கலாலா பாடிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ நம்ம அடுத்து ரெண்டாவது வீடு வாங்கி யாருக்கு கொடுத்துருக்கோன்னா நம்மளோட அல்லி ஃபேமிலிஸ்க்கு கொடுத்துருக்குறோம். ஸோ அல்லி ஃபேமிலிஸும் இனி ரொம்ப ஜாலியாக ஜிங்கலாலா போடுவாங்கன்னு நினைக்கிறேன். I hope அவங்களுக்கும் சந்தோஷம்தான். ஸோ இதில் நம்ம கொஞ்சம் மீன்களை வந்து பிடிச்சு விட போகிறோம். அந்த தொட்டியிலேருந்து ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் இருக்கிற அந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் இருக்கிற மீனை, இதில் இருக்க மீனை பிடிச்சி நம்ம என்ன பண்ண போகிறோன்னா அந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் விட போகிறோம். இப்படி மீன்கள் விடுறதுனால கொசுக்கள் வந்து முட்டை இடாதுங்க. அதனால் இப்போ நம்ம வந்து நீங்கள் வாட்டர் பிளான்ட் யார் வளர்த்தாலுமே அதில் கொஞ்சம் ஒரு 4-5 மீன் போட்டு விடுங்க. 4-5 மீன் போடும்போது உங்களுக்கு கொசுக்கள் வந்து அந்த இடத்துல முட்டை போடாது. ரெண்டாவது மீனோட கழிவு, மீனோட அந்த இதெல்லாம் இருக்கிறதுனால செடிகள் வந்து நல்லா தரமாக வளருங்க. நீங்கள் அதுக்கு திருப்பி திருப்பி உரம்லாம் கொடுக்கணுன்னே கிடையாது. மீன்கள் இருந்தாலே போகிறோம், அல்லி செடி வந்து நல்லா அழகாக வளரும். ஓகேவா? இந்த நாள் இனிய நாளாக அமைய இறைவனிடம் உங்களுக்காக வேண்டுகிறேன். என்னோட இந்த ரெண்டாவது புது வீடு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு என்னோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களோட விஷஸ்க்கும் வாழ்த்துக்கும் ரொம்பவே நன்றி. ஓகேவா? எனக்கு ரொம்ப ஜாலியாக ஜிங்கலாலாவாக இருக்குங்க. என் கேட்டால் கண்ணுக்குள்ளேயே வச்சு பார்க்கலாம். இப்போல்லாம் அப்படியே கிச்சன் பக்கத்துலேயே வச்சுருக்கேன். இது வந்து நம்மளோட வாட்டர் கேபேஜ் பாருங்கள். இதுலேயும் நான் ஒரு 4-5 கப்பீஸ் போட்டிருக்கிறேன். ஸோ இது தனியாக இருந்தால் தான் அழகாக இருக்குன்றதுக்காக அந்த டப்பில் போட்டு வச்சுருக்கேன். இன்னும் ஒரு இது இருக்குது, வாட்டர் அந்த பூ சின்ன சின்ன லில்லி மாதிரி, அதை தனியாக இன்றைக்கி க்ளீன் பண்ணி வைக்கணும். ஸோ அதனால் இப்போதைக்கு க்ளீன் பண்ணதை நீங்கள் எல்லோரும் ஆவலாக இருப்பீங்க இல்லையா என்னோடய புது ஃப்ளாட் என்னன்னு பார்க்குறதுக்காக. அதனால தான் உங்களை ரொம்ப சர்ப்ரைஸ் கொடுத்து வெயிட் பண்ண வைக்க வேணான்ட்டு காலையிலே நான் இந்த வீடியோ போட்டுட்டேன். என்னோடய புது வீடு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்மளோட ரெண்டாவது வீடுங்க. ஓகேவா? வாழ்த்தின அனைவருக்கும் நன்றி. இந்த நாள் இனிய நாளாக அமைய இறைவனிடம் உங்களுக்காக வேண்டுகிறேன் friends. Have a nice day. உங்களோட வேலைகளெல்லாம் ஜாலியாக செய்யுங்க, சந்தோஷமாக செய்யுங்க. ஓகேவா? சீக்கிரம் நம்ம வீக்கெண்டை வந்துடுவோம். Have a nice day.